பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஜனவரி மாத கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் பாங்க ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில நட்சத்திரம் உள்ளடக்கி இந்த ராசிக்கு பொறுத்தவரையிலையும் பத்தாம் குரு இருக்கிறார் பத்தில் குரு இருந்தால் பிரச்சனை தான் இருந்தாலும் பார்வை பலம் சுப பலத்தை தரப்போகிறது மற்றபடி உங்களுக்கு இந்த ராசிக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு சென்றுவிடுகிறார் அஷ்டமத்தில் சனி இருக்குது அதனால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் ஆனாலும் இந்த குரு பார்வை கோடி நன்மை குரு ச சஞ்சாரம் ராகுனுடைய சஞ்சாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் ஒன்றும் பயந்துடாதீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறேன் ரெண்டாம் இடம் என்பது மிக மிக சிறப்பான இடம் அதாவது வாக்கு தனம் குடும்பம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இந்த மாதம் கண்டிப்பாக எங்கு சென்றாலும் கிடைக்கும் வீட்டிலையும் சரி வேலை பார்க்குற இடத்துல சரி நட்பு வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் நல்ல தன பாக்கியம் இருக்குது பொருளாதார மேன்மை இருக்குது பண வரவு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் குடும்ப மேன்மை இருக்கும் பொருளாதாரம் மேன்மை இருக்கும் அப்போது வேறு என்னங்க வேணும் சிறப்பு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்குது பொழுது குடும்பத்தில் நிம்மதியான ஒரு போக்கு நல்ல பொருளாதார ரீதியாக ஒரு ப திருப்திகரமான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மூணாம் இடத்துல கேது இருக்குது இருக்கலாமன்னா இருக்கக்கூடாது மூணாமிடம் அப்படின்னாக்கா அதாவது மூணில் கேது இருக்கலாம் பட் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் இப்போ பிரச்சனை வரும் அது ஒன்று தான் மைனஸ் ஆனால் மூணில் கேது ரொம்ப இருக்கணுங்க கொடுத்து வைக்கணுங்க மூணில் கேது இருக்க பாசிட்டிவ் எனர்ஜி அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சி எந்த முயற்சியாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு ஒரு ஸ்லாக்னஸ் இருந்தாலும் பெரிய வெற்றியை தரும் மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அற்புதமான பலன்களையே தரும்னு ஜோஜர கிரந்தம் சொல்கிறது அப்போ மூணாம் இடம் சிறப்பான ஒரு நிலை கேது பகவான் நல்ல பலனையே தருவார் மத்தபடி இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருதல் இப்படி சந்தோஷமான ஒரு மாதமாக இது விளங்க போகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு நாலாம் இடம் குரு பார்க்கிறார் அப்போ பணம் நல்லா வருது சம்பாத்தியம் இருக்குன்னு சொன்னா நாலாம் இடம் மாதஸ்தானம் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தும் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும் உங்கள் சுகஸ்தானம் இது சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குன்னா சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் சொத்து வத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அசையா சொத்துக்களால் லாபமாக இருக்குது அசையா சொத்துக்கள் மூலம் இன்வெஸ்ட் அசைய சொத்து வண்டி வாங்கணும் அதையும் சொத்துக்கள் மூலம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வீடு வாங்க மனை வாங்க வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண இப்படி ஏதாவது ஒரு முனைப்போடு இருந்து செயல்படுவீங்க கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஸான ஒரு அமைப்பை தரும் சொல்லலாம் இந்த அஞ்சாம் இடத்தை சனி பகவான் ஆறுக்கு போயிட்டார் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க பிள்ளைகளுக்கு தன ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம் ஏன்னா சனி பார்வை இருக்கிறதால பூர்வீகத்தில் கூட நீங்கள் வாங்கி பூர்வீக சொத்தோ அல்லது நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற சொத்து பத்துலேயோ யாராவது ஆட்டையை போகிறதுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்தலாம் அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பெரிய ஆசீர்வாதத்தையும் பெற்று சென்று வாருங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும் தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறதால சில பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்குது பிள்ளைகள் மூலமாக சொத்து பத்துக்கள் மூலமாக கொஞ்சம் எச்சரிக்கையோடு அதை டீல் பண்ண வேண்டிய நிலை உங்களுக்கு இருக்கிறது ஆறாம் இடம் வந்து ரொண சத்ருஸ்தானம் அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் எந்த கடவுளுடைய அனுகிரகத்தால் நீங்கள் எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே நேரத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு தாராளமாக செல்லுங்கள் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க ஸோ கோத்தில் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் இந்த ரெண்டு கூடையவன் ஆறில் போய் அமர்ந்திருக்கிறார் ரெண்டாம் இடம் நான் குடும்பஸ்தானாதிபதி ஆறில் இருக்கிறார் தன வரவு அதாவது தனஸ்தானாதிபதி ஆறில் இருக்கார் அப்போ நல்ல வருமானம் வரும் அதை ஒன்றும் கவலை கிடையாது ஆனால் செலவினங்கள் ஏற்படும் அது வந்து சுப செலவாக கூட அமையக்கூடிய நிலை இருக்கிறது அசுப செலவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழாம் இடம் ஏழு குடையவன் எட்டில் இருக்கார் அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு இருக்கு அப்போது ஏழில் சூரியனே ஒரு பதினஞ்சு நாள் இருக்கார் பாஞ்சி தேதிக்கு மேலே அப்போ குடையவன் ஏழில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் இது ஒரு லோனுக்காகவோ அல்லது ஏதோ சர்டிஃபிகேட்டுக்காக நீங்கள் சென்றாலும் கூட அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அது ஒரு விஷயம் பட் எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதால சில அசிங்கங்கள் அவமானங்கள் பிரச்சனைகள் உங்கள் கர்மாப்படி நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி இருக்குன்னு சொன்னால் அனுபவிச்சே தேரணும் அதனால் இதை ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் வந்து சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை வாழ்க தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்க சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துட்டு சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் அதே ஒரு முனைப்போட ஐயோ அஷ்டமத்து சனியை நம்மளை பிரச்சனை பண்ணுமோன்னு பயந்துடாதீங்க மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன நிச்சயமா அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மாதம் இல்லை நன்றாகவே செல்லும் எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலப்பாயம் போகும் அப்படின்னு சொல்லலாம் கொம்பதாம் ராகு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் நீங்கள் வெளிநாடு போகணுன்னா நீங்கள் வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கவோ அல்லது தொழில் துவங்கவோ உத்தியோகம் பார்க்கவோ போகலாம் உயர்கல்விக்காக கூட செல்லலாம் அது நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியப்படும் உங்களுக்கு இது சாதகமான ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரலையும் துர்கிய வழிபாடு பண்ணுங்க இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதால துர்கிய வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் ஒரு சிலர் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஊர் விட்டு ஊர் போய் டிரான்ஸ்ஃபர் பதவி மாற்றம் கிடைக்கும் இல்லை தொழில் கூட மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும் அப்போ இந்த தொர்க்கையை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் வெளிநாடு போயிடுவீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு போய்ட்டிங்கன்னா அது அது பிரிவினைன்னு சொல்ல முடியாது சந்தோஷமாக நீங்கள் போகிறீங்க அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை இந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது தான் ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் தேவையில்லாத இடத்துல உங்களை தூக்கி போடுவாங்க ஆனால் அவங்க ஜனனகால புத்தி சிறப்பாக இருந்தால் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் பதவி வேலை வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் கொஞ்சம் டென்ஷன் டென்ஷன் ஐயோ ஆக்கிட்டாங்கப்பா நம்மளை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எங்கேயாவது லாங்ல போட்டு பிரச்சனையை லீவ் போட்டு இருக்கிறோம் இல்லை அங்கே போய் மேலதிகாரி சக ஊழியர்கிட்ட டார்ச்சரை அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலை கூட வரலாம் ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தில் குரு இருக்கிறது வந்து குரு பார்வை நல்லா இருக்குது ஒன்றும் பயப்படுத்தால பதினோராம் இடத்த அதிபதி சுக்கரன் வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல அமர்ந்து பத பதினோராம் இடத்தை பார்க்கறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஃபஸ்ட் அட்டம் ஜெயிக்கலன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது ஓரளவுக்கு சொந்த தொழிலில் லாபம் கிடைக்கும் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான ப பதவியில் இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இந்த மாதம் வேலை பார்க்கணும் மேடா இருக்க முடியாது அதே நேரத்தில் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்களுக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டிரமம் இருக்கிறதால இந்த மூணு நாளும் சந்திராஷ்டிரமம்னு சொல்லிக்கிங்க தலைக்கு வர்றது தலைப்பாயிடம் போகும் இரவு பிரயாணத்தை தவித்து கொள்ளுங்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் மற்றபடி இந்த கட கடகராசிக்கு இந்த மாதம் பொருளாதாரம் பண வரவு சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அதனால் இதெல்லாம் இந்த இதுவால் நீங்கள் அஷ்டமத்து சனின்னு நினைச்சி உங்கள் சந்தோஷத்தை இழந்து விடாதீர்கள் சந்தோஷமாக இருப்பீங்க வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க வீடு வாசல் கார் மனை காரு பங்களான்னு அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் வெளிநாடு போவீங்க இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வணங்குங்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் வாழ்த்துக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் கடகராசி அன்பர்களுக்கு